Hi friends, welcome to Vandhika designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் வந்து நமக்கு ஸ்டிச்சிங்காக கொடுத்துருக்காங்க. ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப வந்து லீனாக தான் இருப்பாங்க. அதாவது ரொம்ப வந்து ஒல்லியாக இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அவங்களோட ப்ளவுஸ் தான் இது. ஸோ இதில் வந்து எவ்வளோ அந்த ஒல்லியாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட செஸ்ட் ரவுண்டு என்னது, அந்த செஸ்ட் ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி எல்லா மெஷர்மெண்ட்ஸும் இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து மிஸ்டேக் வரும். ஏன்னா வந்து ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ வருது, ஆனால் செஸ்ட் ரவுண்டு வந்து இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா மார்பு சுற்றளவு வந்து ஒரு பக்கம் அளவு வந்து ஒன்பது இன்ச் வருது. உங்களுக்கு நான் மெஷர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா வந்து ஒரே மெஷர்மெண்ட் செஸ்ட் ரவுண்டில் இருப்பாங்க, ஒரே செஸ்ட் ரவுண்ட் அளவில் இருந்தாலும் நிறைய அளவு வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். சரிங்களா? அது வந்து நிறைய பேர் பிகினர்ஸ்க்கு வந்து கண்டுபிடிக்க தெரியல. சில பேர் வந்து Formula படி யூஸ் பண்ணுறனால இப்போ பார்த்தீங்கன்னா செஸ்ட் ரவுண்ட் வந்து இதில் ஒம்பது இருக்குது அப்படின்னா Formula படி ஏதாவது நம்ம வந்து நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணுறவங்களா இருக்கீங்க, ஏதாவது செஸ்ட் ரவுண்டை வச்சு அதுக்கு வந்து நீங்கள் மெஷர்மெண்ட்லாம் நீங்கள் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா இந்த செஸ்ட் ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு ஒன்பது தான் வரும். இதே மாதிரி இன்னொரு ஒரு ப்ளவுஸில் இருக்கிறவங்களுக்கு ஒன்பது வரலாம். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்னா செஸ்ட் ரவுண்ட் ரெண்டுமே வந்து ஒரே அளவு தான். ஆனால் நம்ம வைக்கக்கூடிய மேலே மற்ற அளவுங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரெண்டு ப்ளவுஸ்காரங்களுக்கும் ஒரே மாதிரி வைக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு உடம்பு வாக வேறு மாதிரி இருக்கும், ஸோ இவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு நான் வந்து ரெண்டு ப்ளவுஸையும் வச்சு உங்களுக்கு நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறேன். சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். ஆனால் அது வந்து அவங்களுக்கு அவங்களோட உடல் அமைப்பும் அவங்களுக்கும் நிறைய வந்து வேரி ஆகும். சரிங்களா? அதனால Formula படி வைக்கும்போது எல்லாருக்கும் ஒரே மாதிரி செட் ஆகாது. சரிங்களா? இது வந்து பிகினர்ஸ்க்காக தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்கும், ஏன் அப்போ இவங்களுக்கும் ஒரே செஸ்ட் ரவுண்டு தானே, இவங்களுக்கு மட்டும் ஏன் நம்ம இப்படி வைக்கிறோம், அப்போ அவங்களுக்கு ஏன் அப்படி மாறுது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அதுக்காக கிளியர் பண்ணுறதுக்காக நான் சொல்கிறேன். இவ எப்பயும் நம்ம வந்து செஸ்ட் ரவுண்டு எடுக்கிற மாதிரி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், கொக்கிக்காக விட்டுட்டேன். இங்கே ஆம்ஹோல் சைடு வச்சுட்டேன். இந்த ஆம்ஹோலை அப்படியே அழுத்தி பிடிச்சிட்டு இங்கே பேக் சைடு கழுத்துக்கு வந்து நம்ம எடுக்கணும். இப்போ பேக் சைடு கழுத்து வந்து எடுக்கிறேன். இப்போ இருபத்தி எட்டரை எனக்கு இங்கே வருது. அதான் இருபத்தி எட்டரை அப்படியே அழுத்தி பிடிச்சிட்டு இந்த சைடு இங்கே எடுக்கிறேன். சரிங்களா? இங்கே கொக்கிக்காகவும் சேர்த்து முப்பத்தி ஆறரை இன்ச்சு வருது. சரிங்களா? இங்கே வந்து இந்த லூப் வந்து இங்கே தைச்சிருக்காங்க. நம்ம இங்கே லூப்புங்கும்போது வி பட்டி எதுவாக இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்ம தையலுக்காக விட்டுருவோம். ஸோ அது வரைக்கும் எனக்கு முப்பத்தி ஆறு வருது. இப்போ இந்த முப்பத்தி ஆறோட நம்ம ஒரு பக்கம் அளவு நாலாக மடித்து நம்ம வந்து எடுத்துக்கணும். பார்த்தீங்களா? ஒன்பதே ஹாலுக்கும் ஒரு புள்ளி வந்து கம்மியாக இருக்குது. சரிங்களா? நீங்கள் ஒம்பதும் எடுத்துக்கலாம், இல்லை ஒன்பதே ஹாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா இதில் பேக் நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து கொஞ்சம் டிசைன் கழுத்தாக இருக்கிறனால நல்லா வந்து நமக்கு எக்ஸ்பேண்ட் ஆகும். சரிங்களா? இதுவே பாக்கழுத்து அந்த மாதிரிலாம் வைக்கும்போது அவங்களுக்கு கழுத்து வந்து விரிவாக வராது. சரிங்களா? இதே ரவுண்டு கழுத்துனாலும் இன்னும் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். சரிங்களா? இப்போ இந்த ஒன்பதே கால் இன்ச்சுனே வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஒன்பதே கால் இன்ச்சு ப்ளவுஸில் இருக்கிறவங்களுக்கு இல்லை ஒன்பது இன்ச்சு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் Formula படி நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா இப்போ இந்த ப்ளவுஸில் இருக்கிற மெஷர்மெண்ட்டு மிஸ்டேக் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் வந்து இவங்களோட உடம்பு வாகுக்கு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்கிறேன் மெஷர்மெண்ட்டு. இப்போ இவங்களுக்கு செஸ்ட் ரவுண்ட் வந்து இப்போ ஒன்பது இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒன்பது இன்ச்சு இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த ஃப்ரண்ட் பக்கத்துக்கு உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வந்து இவங்களுக்கு ஹைட்டு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு கப் சைஸ் வந்து உங்களுக்கு தெரியுதுங்களா, கப் சைஸோட லூஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதுலேயே தெரியும் நமக்கு அவங்களோட உடம்பு வாகு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. கப் சைஸ் வந்து ரொம்ப வந்து சின்னமாக தான் இருக்குது. சரிங்களா? ஆனால் செஸ்ட் ரவுண்டு ஃபுல்லாகவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் நமக்கு ஒன்பது இன்ச்சு ஒன்பது கால் இன்ச்சு வருது. சரிங்களா? இங்கே பட்டியோட ஹைட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இவங்களுக்கு வந்து கப் சைஸ் இல்லை, அதனால தான் இந்த பட்டி வந்து இவ்வளோ தூரம் இருக்குது. சரிங்களா? சில பேருக்கு வந்து கப் சைஸ் வந்து கீழே இருந்துச்சு அப்படின்னா பட்டி வந்து இவ்வளோ தூரம் தான் இருக்கும், இவ்வளோ தான் ஹைட் வந்து இருக்கும். சரிங்களா? அதனால இதில் வந்து ஒரு மிஸ்டேக் வந்து வரும். சரிங்களா? இதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஒவ்வொரு ப்ளவுஸ்காரங்களுக்கும் ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதை தான் வந்து சொல்கிறேன். இப்போ இங்கே இவங்களோட செஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே ஷோல்டரோட ரெடி அளவுலேருந்து நம்ம பிடிச்சி ஃப்ரண்ட்டு கப் ஷேப் வந்து மார்க் பண்ணுவோம் இல்லையா? இது வந்து ஸ்ட்ரெயிட் கட் ப்ளவுஸில் தான் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து கிராஸ் கட்டிங்லாம் போட முடியாது. சரிங்களா? நமக்கு இங்கே பத்தே கால் வருது. சரிங்களா? பத்தே கால் வருது. தையலோட பத்தரை இன்ச் வருது. ஃபுல்லாக உயரமே வந்து இவங்களுக்கு பத்தரை தான் வருது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நார்மலாக Formula படியெல்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா இங்கே இந்த பஸ்ட்டோட பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ஷோல்டர்லேருந்து நம்ம இங்கே வைக்கிறதே ஒன்பது ஒன்பதரை வைப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த கீழே இருக்கிற அந்த டாட்டோட ஹைட் வந்து மூணு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் வரும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா பதின் பன்னெண்டுக்கு மேலே தான் நமக்கு இந்த செஸ்ட் ரவுண்ட் இருக்கிறவங்களுக்கு பன்னெண்டுக்கு மேலே தான் கம்பல்சரியாக வந்து அந்த முன் உயரம் வந்து இருக்கணும். ஆனால் இவங்களுக்கு கப் சைஸ் வந்து அந்த அளவுக்கு இல்லாததுனால இவங்களோட கப் சைஸோட ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தரை இன்ச்சில் தையலோட சேர்த்தே வந்து இவங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடுது. சரிங்களா? இதையும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஆம்ஹோலோட உயரம். சரிங்களா? இப்போ பின்னாடி உயரம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பின்னாடி உயரம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மேக்ஸிமம் இந்த மூணு இடத்துல தான் மிஸ்டேக் வரும். செஸ்ட் ரவுண்டு, ஆம் ஹோலு, முன்பக்கம் கப் சைஸுக்கான உயரம், இது மூணுத்துலேயே வந்து கன்ஃபியூஷன் வரும். இவங்களோட பின்னாடி உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டரை இன்ச் இருக்குது. சரிங்களா? இப்போ பன்னெண்டரை. இப்போ இந்த ஆம் ஹோலோட உயரம் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி எல் ஷேப்பில் வச்சும் நம்ம வந்து எடுக்கலாம். இன்ச்சு டேப்பை இங்கே வச்சு இப்படியும் வந்து நம்ம எடுக்கலாம். இப்படி எடுத்தோம் அப்படின்னா ஒரு சில டைம் வந்து கீழே இறக்கி வச்சிட்டிங்க, மேலே ஏற்றி வச்சிட்டிங்கன்னா ஆம் ஹோல் வந்து இடிக்கும். ஸோ அப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னா பேக் பார்ட்டோட ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, அதை பன்னெண்டரை இன்ச் எடுத்திருக்கோம். அந்த பன்னெண்டரை இன்ச்சில் இங்கே வந்து ஆம் ஹோல் கிட்ட இந்த ரெண்டு ஸ்லீவ்லையும் பார்த்துக்கணும், எந்த தையல் வந்து கரெக்டாக ப்ளஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? ப்ளஸ் மாதிரி எந்த தையல் வந்து இருக்கோ அந்த ஸ்லீவை தான் எடுத்துக்கணும். ரெண்டு ஸ்லீவுமே மேலேயும் கீழேயும் இருக்குது அப்படின்னா இப்போ இந்த ஸ்லீவில் பாருங்கள் மேலேயும் கீழே இருக்குது, ஒரு கால் இன்ச்சு கம்மியாக மேலே கீழே இருக்குது. ஸோ நான் இந்த ஸ்லீவையே வந்து நான் எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த ஸ்லீவ் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே ஆம் ஹோல் அடியில் இந்த தையல்லேருந்து இங்கே கீழே வரைக்கும் வைக்கணும். இங்கே கீழே வரைக்கும் வைக்கும்போது எனக்கு எட்டு இன்ச் வருது. அப்போ பன்னெண்டரையில் எட்டு இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணிட்டோன்னா நம்மளோட ஆம் ஹோலோட உயரம் வந்து கிடச்சிரும். சரிங்களா? அப்போ நமக்கு நாலரை இன்ச்சு ரெடி அளவு வரும். இங்கே ஷோல்டர்லேருந்து வச்சோம் அப்படின்னா நாலரை இன்ச்சு தான் இந்த மு ஒன்பதே கால் இன்ச்சு செஸ்ட் ரவுண்டு மு முப்பத்தி ஆறரை இன்ச்சு இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன பசங்களுக்கு வைக்கிற மாதிரி நாலரை இன்ச்சு தான் அவங்களுக்கு வருது. சரிங்களா? இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக டேப்பை பிடிச்சிட்டு இது எங்கே வந்து அந்த தையல் வருதோ அங்கே அந்த கார்னரை மடித்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இவ்வளோ தான் ரெடி அளவே இவங்களுக்கு நாலரை இன்ச்சு தான். அப்போ நாலு இன்ச்சு தான் இவங்களுக்கு வந்து ஆம்ஹோலோட மார்க் பண்ணணும். தைச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு நாலரை இன்ச்சு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுவே வந்து வேறு மெஷர்மெண்ட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அவங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து மாறும். சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து இந்த கப் சைஸோட அகலம். சரிங்களா? இப்போ முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு அதிகபட்சம் ஒரு நாற்பது சைஸ்க்குள்ளே இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு இங்கேருந்து ரெண்டே முக்கால் வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதாவது ஆம்ஹோல் சைடு வந்து கப் சைஸ் வந்து நகர்ந்து போகாமல் இருக்கும். ஸோ இவங்களுக்கு கப் சைஸ் ஹைட்டு வந்து கம்மி. இங்கே பாருங்கள், இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நமக்கு இந்த டாட்லேருந்து டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை வருது. இங்கே தையல்லேருந்து அப்போ அவங்களுக்கு நாலு இன்ச்சு கிட்ட வந்துடும். ஸோ இந்த செஸ்ட் இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ தேவையில்லை. ஆனால் இந்த அளவு ப்ளவுஸில் இப்படி இருக்குது. சரிங்களா? இவங்களுக்கு ஒரு ரெண்டரை வச்சாலே வந்து கரெக்டாக தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா கப் சைஸ் கம்மி. ஸோ அதனால ரெண்டரை வச்சாலே இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கொக்கிலே நீங்கள் வைக்கும்போது ரெண்டரை வரணும். சரிங்களா? அதே மாதிரி அந்த பெரிய டாட்டோட அகலம், இப்போ இந்த பெரிய டாட்டோட அகலத்தையும் பாருங்கள். இவங்களுக்கு இவ்வளோ தூரம் தேவையில்லை. இவங்களுக்கு எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள், ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்காங்க. இப்போ இவங்களுக்கு இந்த ஒன்றரை இன்ச்சும் தேவையில்லை. சரிங்களா? ஒரு இன்ச்சு வச்சோம்னாலே இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். செஸ்ட் ரவுண்ட் அதிகமாக இருக்கிறனால மேக்ஸிமம் ஒன்னே கால் இன்ச்சு, அதுக்கு மேலே வந்து போகக்கூடாது. ஒரு இன்ச்சுங்கிறது இவங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் இவங்க அளவு ப்ளவுஸ் கொடுக்கும்போது எந்த மிஸ்டேக்கும் இல்லை, இப்படியே எனக்கு தைச்சி கொடுங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இது மாதிரி நிறைய பேர் பிகினர்ஸ் இருப்பீங்க இல்லையா, ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் கம்பேரிசன் தெரியாமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே Formula படி வரும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே தைக்கணும், ஏன் இவங்களுக்கு இவங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னு உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸு இதோட மிஸ்டேக் என்ன இருக்குது, எவ்வளோ அதிகம் வச்சுருக்காங்க கம்மி வச்சுருக்கான்னு காமிச்சிட்டேன். இப்போ இன்னொரு ப்ளவுஸில் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இது வந்து இன்னொரு ப்ளவுஸு. சரிங்களா? இப்போ இந்த ப்ளவுஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா செஸ்ட் ரவுண்ட் வந்து நமக்கு பாருங்கள், உங்களுக்கு நல்லா இழுத்தே காட்டுறேன். இது பேக் பார்ட் ரெண்டாக மடித்து வச்சு எடுத்திருக்கேன். பின் பக்கம் வந்து நாலாக மடித்தோம் அப்படின்னா ஒன்பது இன்ச்சு வருது. இதுவே வந்து நமக்கு செஸ்ட் ரவுண்டில் ஒரு சைடு வந்து எடுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு காமிச்ச ப்ளவுஸ் வந்து நேர் கட்டிங், இது வந்து கிராஸ் கட்டிங், ஃபுல் கிராஸில் இருக்குது. ஸோ இது வந்து கொக்கிக்காக விட்டுட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதே கால் இன்ச்சு வருது. சரிங்களா? இது கிராஸ் பீஸுங்கிறனால நம்ம இழுக்க இழுக்க வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒன்பதே காலில் காமிச்சேன்னா இங்கே பாருங்கள், அடுத்து பத்தே கால் வரைக்கும் இழுக்கும். ஸோ அதனால கிராஸ் கட்டிங் இழுக்கு பார்க்கும்போது கரெக்டாக அப்படி இவ்வளோ தான் வந்து எடுக்கணும், இதுக்கு மேலே இழுக்கக்கூடாது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதே கால் இன்ச்சு எனக்கு வருது, இங்கே தையலுக்காகவும் சேர்த்து. சரிங்களா? இப்போ இதோட செஸ்ட் ரவுண்ட் நமக்கு ஒன்பதே கால்னு இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இது நார்மலாக ரவுண்ட் நெக் தான் இதில் வந்து இருக்குது. இப்போ இதில் வந்து நமக்கு என்ன டிஃப்ரென்ஸ், அதில் எப்படி நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்தோமோ அதே மாதிரி இதுலேயும் வந்து நான் உங்களுக்கு நான் இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நமக்கு பின்னாடி உயரம் வந்து இதில் பதிமூன்று இருக்குது, அதில் பன்னெண்டரை தான் இருந்துச்சு. இப்போ இந்த ஆம்ஹோல் உயரத்தை உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதிலே மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் பதிமூன்றரை வந்து என்னோட பின்னாடி வந்து உயரம். இது வந்து என்னோட ப்ளவுஸு உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிமூன்றரை இன்ச்சு பேக் உயரம் இருக்குது. இந்த பதிமூன்றைலேருந்து இந்த ஆம்ஹோலுக்கு கீழே இருக்கிற தையல்லேருந்து இங்கே வந்து வச்சோம் அப்படின்னா நமக்கு ஆம்ஹோலோட உயரம் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ பதிமூன்றையில் எட்டு இன்ச்சு போச்சு அப்படின்னா நமக்கு அஞ்சரை இன்ச்சு ரெடி அளவு வந்திருக்கு. அப்போ அஞ்சு இன்ச்சில் மார்க் பண்ணி ஆம்ஹோல் வந்து நம்ம கட் பண்ணி எடுப்போம். ஸோ ரெடி அளவு என்னோட ஆம்ஹோலோட உயரம் வந்து அஞ்சரை இன்ச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு அந்த ப்ளவுஸ்க்கு இந்த ப்ளவுஸ்க்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கப் ஷேப்போட இந்த சுற்றளவு இருக்கு பார்த்தீங்களா, இது இது வந்து நம்ம கிராஸ் கட்டிங் போட்டிருக்கனால நமக்கு நல்லாவே வந்து எக்ஸ்பெண்ட் ஆகும். ஸோ இதில் வந்து இந்த அளவு வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த கொக்கிக்கிட்டேருந்து நம்ம இங்கே டாட்டோட இந்த ஃபஸ்ட்டு டாட்டோட அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் இருக்குது. இதுதான் வந்து கரெக்டான அளவு. சரிங்களா? ஸோ உங்களுக்கு இப்போ இதில் பட்டி பார்த்தீங்க அப்படின்னா பட்டியோட ஹைட்டு வந்து கம்மியாயிடும். சரிங்களா? இப்போ இதோட முன்பக்க உயரம் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே ஷோல்டர்லேருந்து ரெடி அளவில் வச்சுட்டேன். இந்த இடத்துல நம்ம சொன்ன மாதிரி பாருங்கள், நம்மளோட பஸ்ட் பாயிண்ட்டோட ஹைட்டு வந்து ஒன்பதரை இன்ச்சு ஒன்பது இன்ச்சுங்கிறது கரெக்டாக இருக்குது. அதுக்கு கீழே இந்த டாட்டோட ஹைட்டு. ஓகேங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு இன்ச்சு வருது. தையலோட சேர்த்து எனக்கு பதிமூணே கால் வரணும். சரிங்களா? இப்போ ரெண்டு ப்ளவுஸுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இப்போ இதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா போட்டு குழப்பிக்காதீங்க. ஒவ்வொருத்தவங்களோட உடம்பு வாகுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மெஷர்மெண்ட்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. கழுத்து, ஷோல்ட்ரு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களோட பாடி சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால Formula படி யாராவது வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி மெஷர்மெண்ட் வந்து செட் ஆகாது. இந்த tailoring பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நமக்கு கரெக்டாக வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி எந்த மிஸ்டேக்கும் வராது. சரிங்களா? இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஏதாவது உங்களுக்கு டவுட்டு கிளியர் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வீடியோவில் வந்து சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.